வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தனது கல்வி தகமையை சபாநாயகரே விளக்குவார், அரசாங்கம் அறிவிப்பு. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் புதிய செயலாளராக அனில் ஜாசிங்க. வர்த்தகர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதி தலைமையில் கல்வி அமைச்சின் செலவு தலைப்பு தொடர்பான கலந்துரையாடல்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். சபாநாயகர் அசோக ரன்வல்லவின் கல்வி தகைமைகள் தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் எதிர்வரும் சில தினங்களில் அவரே தெளிவான விளக்கம் ஒன்றை முன்வைக்க உள்ளார். அவரின் கல்வி தகமை தொடர்பிலான உறுதிப்படுத்தல்களை வெளியிட்டதன் பின்னர் அவர் தொடர்பில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை அரசாங்கம் அறிவிக்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் இது தொடர்பில் விளக்கம் அளிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரால் வெவ்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எனவே எதிர்வரும் சில நாட்களில் இது தொடர்பில் சபாநாயகரே விளக்கம் அளிப்பார். அவருக்கும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும். எனவே இது தொடர்பில் சபாநாயகர் தெளிவுபடுத்துவார். சபாநாயகர் அவரின் தகுதி தொடர்பில் அறிவித்ததன் பின்னர் அவரின் தகமை தொடர்பில் வெளியிடப்படும் தகவல் உண்மையெனில் அது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்ன என்பது தொடர்பிலும் அந்த தகவல்கள் போலியானதெனில் அது தொடர்பில் எடுக்கக்கூடிய நடவடிக்கை தொடர்பிலும் தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் புதிய செயலாளராக கலாநிதி அனில் ஜாசிங்கவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமித்துள்ளார். இது தொடர்பான நியமன கடிதம் இன்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்கவினால் கலாநிதி அனில் ஜாசிங்கவிடம் வழங்கி வைக்கப்பட்டது.
பரேட் சட்டத்தின் இடைநிறுத்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தொன்று வரை நீடிக்க அரசாங்கம் தீர்மானம் செய்துள்ளது. சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்கள் கடனை செலுத்த தவறியதால் அவர்களின் சொத்துக்களை ஏலம் விடுவது இந்த ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜெயதிச இதனை தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு வருடங்களில் இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியானது சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனத்துறையை கடுமையாக பாதித்துள்ளதாகவும் சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வங்கிகளில் பெற்ற கடனை தீர்ப்பதில் சிரமங்களை எதிர்நோக்க வேண்டியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கான அமைச்சரவை மட்டத்திலான ஆரம்ப கலந்துரையாடல்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன் ஒரு அங்கமாக கல்வி அமைச்சின் செலவு தலைப்பு தொடர்பிலான வரவு செலவு திட்ட யோசனைகள் குறித்த கலந்துரையாடல் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய, கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன, கல்வி அமைச்சின் செயலாளர் நாளக்க கலுவ உட்பட அமைச்சுகளின் அதிகாரிகள் பலர் இதன் போது கலந்து கொண்டிருந்தனர். எல்பிட்டிய பிரதேச சபையின் தலைவர், உப தலைவர் உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட பதினைந்து உறுப்பினர்கள் இன்று காலை பிரதி அமைச்சர் ரத்ன கமகே முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். இந்நிகழ்வில் காலி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நிசாந்த பெரேராவும் கலந்து கொண்டார். எல்பிட்டிய பிரதேச சபையின் தலைவராக சனத் சுமணசிறியும் உபத்தலைவராக சுமித் பத்ரேகவும் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டதுடன் மூன்று பெண் சபை உறுப்பினர்கள் உட்பட பன்னிரண்டு உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். இங்கு உரையாற்றிய கடல் நீரியல் வளங்கள் மற்றும் கடல் தொழில் பிரதியமைச்சர் ரத்னகமகே, எல்பிட்டிய பிரதேச சபையை இலங்கையின் சிறந்த பிரதேச சபையாக மாற்றுவதற்கு நாம் செயற்பட்டு வருகிறோம் என தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் நடப்பாண்டுக்கான இறுதி மாவட்ட விவசாய குழு கூட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு நடைபெற்றது. கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் அவர்களின் தலைமையில் மாவட்ட செயலக மாநாடு மண்டபத்தில் குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் கிளிநொச்சி மாவட்டத்தின் விவசாயத்துறை சார்ந்த பல்வேறு விடயங்கள் இக்கூட்டத்தின் போது முன் கொண்டு வரப்பட்டு விரிவாக ஆராயப்பட்டன. கடந்த கால கூட்ட அறிக்கை, நீர்ப்பாசன குளங்களின் தற்போதைய நிலைமைகள், சிறுபோக பயிர்ச்செய்கை துறை சார்ந்து தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டன. மேலும் கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழான சிறுபோக பயிர்ச்செய்கையினை விரைவாக நிறைவுறுத்துவது தொடர்பிலும் எதிர்காலத்தில் இரணைமடுவின் கீழான சிறுபோக பயிர்ச்செய்கையினை முறையான பொறிமுறையின் கீழ் கொண்டு வருவதற்கான விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டதோடு கல்மடு குளம், குடமுருட்டி குளம் ஆகியவற்றின் சிறுபோக பயிர்ச்செய்கை தொடர்பாகவும் ஆராயப்பட்டது.
இக்கலந்துரையாடலில் மேலதிக அரசாங்க அதிபர், திட்டமிடல் பணிப்பாளர், பிரதேச செயலாளர்கள், உதவி மாவட்ட செயலாளர்கள், கிளிநொச்சி மாவட்ட பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளர், கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர், பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர், நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், துறை சார்ந்த பல்வேறு திணைக்களங்களின் அதிகாரிகள் மற்றும் விடயதான உத்தியோகத்தர்கள், விவசாய போதனா ஆசிரியர்கள், கமநல அபிவிருத்தி திணைக்கள உத்தியோகத்தர்கள், விவசாய சம்மேளனங்களின் அங்கத்தவர்கள், மாவட்ட விவசாய பிரிவின் உத்தியோகத்தர்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர்.
சாத்தியம். ஏனென்றால் பிரதேச சபை அந்த வருமானத்தை அந்த ஏரியாவில் வீதியோ வீதி விளக்கோ என்ன கொண்டு.
யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாசின் ஊடக சந்திப்பு யாழில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது. நாங்கள் இப்போது நம்பியிருப்பது ஜனாதிபதியை மட்டும்தான். இந்தியா செல்ல உள்ள ஜனாதிபதி அங்கு ஜனாதிபதி, பிரதமர், முதலமைச்சர்களோடு கதைத்து இழுவை மடி படகை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்க சமாசத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் தெரிவித்துள்ளார்.
எமது கடத்தொழில் அமைச்சர் எமக்கு உறுதியளி உறுதிமொழி அளித்ததற்கிணங்க எமது வலைகள், வீட்டுத் திட்டங்கள், வேன்கள் போன்றவற்றை உடனடியாக செய்து கௌரவ ஜனாதிபதி ஊடாக அவைகளை செய்து எங்களுக்கு தரும்படி மிக தாழ்மையுடன் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி நாங்கள் கோரிக்கை விடுகிறோம். அது மாத்திரமல்ல, எமது மக்களுக்குரிய உணவு திட்டங்களை உடனடியாக கடத்தொழில் மக்களுக்குரிய உணவு திட்டங்களையும் வழங்கி வைக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இப்பொழுது நம்பியிருக்கிறது எமது ஜனாதிபதியை மட்டும்தான். புதிதாக வந்த ஜனாதிபதி அவர்கள் இந்தியா சென்று பிரதமருடனும் ஜனாதிபதியுடனும் அங்குள்ள மீனவ சமூகத்துடனும் அங்குள்ள முதலமைச்சர்களுடன் கதைத்து எமது இந்திய மடி பிரச்சனைக்கு ஒரு முற்றுமுழுதான தீர்வை அவர் பெற்றுத்தரணும் என்று அவரை நம்பி இந்த மீனவ சமூகம் பார்த்து கொண்டே இருக்கின்றது. அவர் சென்று வரும் வரையும் அவற்றை முடிவை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
மட்டக்களப்பு அருவி பெண்கள் வலையமைப்பு பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை இல்லாது ஒழிக்கும் பதினாறு நாள் வேலை திட்டத்தின் உங்கள் உரிமைகளை அறிந்து கொள்ளுங்கள் சஞ்சிகை வெளியிடும் பெண்களுக்கான ஒரு நாள் இலவச பஸ் சேவை ஆரம்பித்து வைப்பும் பெண்கள் எதிர்நோக்கும் சவால்கள் என்னும் தலைப்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் இன்று செவ்வாய்க்கிழமை மட்டுக்காந்தி பூங்காவில் இடம்பெற்றது. அருவி பெண்கள் வலையமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி மயூரி ஜனனன் தலைமையில் மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இறுதி நாள் நிகழ்வில் அதிதிகளாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன், மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜே லலித் லீலாரட்ன, பிரதேச செயலாளர்களான we Vasudevan, Sivapriya Vilvaratnam, இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமையாளர் கந்தசுவாமி ஸ்ரீதரன் கலந்து கொண்டு உங்கள் உரிமைகளை அறிந்து கொள்ளுங்கள் எனும் சஞ்சிகை வெளியிட்டு வைத்தனர்.
சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினர் போராட்டத்தை முன்னெடுத்தனர். யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம் ஒன்றில் குறித்த போராட்டமானது காலை பத்து முப்பது மணி அளவில் இடம்பெற்றது. இதன்போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவினர்கள், சிவில் அமைப்பினர், பொதுமக்கள் உட்பட்ட பலரும் கலந்து கொண்டு போராட்டத்தை மேற்கொண்டனர்.
வைத்தியசாலையில் வச்சு கடத்தப்பட்டவர்கள், வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள்.
மட்டக்களப்பில் காணாமல் போன உறவுகள் நீதி கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தையிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளின் சங்கம் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இன்று செவ்வாய்க்கிழமை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மட்டக்களப்பு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் சர்வதேச மனித உரிமை தினத்தையிட்டு காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்தனர். இதனையடுத்து மட்டக்களப்பு தந்தை செல்வா பூங்காவீதி சுற்றுவட்டத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் இ ஸ்ரீநாத், ஞா ஸ்ரீநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேந்திரன், கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் நடராசா உட்பட ஆயிரக்கணக்கான காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் உறவுகள் ஒன்று கூடினர். இதனையடுத்து ஒன்று கூடியவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் புகைப்படங்கள் மற்றும் கொலைக்காரர்களால் நீதி வழங்க முடியுமா, நாங்கள் கேட்பது இழப்பீடையே, மரண சான்றிதழே அல்ல, முறையான நீதி விசாரணையை, எமது உரிமை எமது எதிர்காலம் எப்போது, எமது உறவுகள் எங்கே என பல வாசகங்கள் கொண்ட பதாதைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சர்வதேச மனித உரிமைகள் தினமான இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் ஏற்பாடு செய்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா தலைமையில் இடம்பெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளின் புகைப்படத்தை ஏந்தியவாறு கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதியான முறையில் ஈடுபட்டனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட தாய்மார்கள் சர்வதேச மனித உரிமைகள் தினம் எதற்காக நினைவு கூர்கிறார்கள் என்று தெரியவில்லை. மனித நேயமே இல்லாத இந்த நாட்டிலே மனித உரிமைகள் தினத்தை நினைவு கூர்வதில் எவ்வித பிரயோசனமும் இல்லை என தெரிவித்துள்ளனர். கடந்த பதினைந்து வருட காலங்களாக காணாமல் ஆக்கப்பட்ட எம் உறவுகளை மீட்க நாங்கள் வீதியில் நிற்கின்றோம். உலக நாடுகள் என்றாலும் சரி, சர்வதேச நாடுகள் என்றாலும் சரி, எமது நாடாக இருந்தாலும் சரி, எங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
எவ்வித பிரயோசனமும் இல்லாமல் ஒவ்வொரு அம்மாக்களும் மனவேதனையுடன் உள்ளனர். இன்று நூற்றுக்கணக்கான அம்மாக்கள் உயிரிழந்துள்ளனர். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றனர். தற்போது குறைவானவர்களாகவே இருக்கின்றோம். இருக்கிறவர்களுக்கு இறப்பதற்கு முன்னர் எங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள் உறவுகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். மனித உரிமை அமைப்புகள் பல இருந்தும் என்ன பலன் என்ற கேள்வியை எழுப்பினர். எத்தனை மனித உரிமைகள் அமைப்புகள் இருந்தாலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக அவர்களின் செயற்பாடுகள் இல்லை. எங்களுக்காக கதைப்பதற்கும் ஒருவரும் இல்லை என தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை கருப்பு தினமாக அனுஷ்டிக்கின்றோம் என மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். குறித்த போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோரும் கலந்து கொண்டனர். தொடர்பான உலகச் செய்திகள். சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ் உட்பட நாடு முழுவதும் இஸ்ரேலிய போர் விமானங்கள் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் பிரித்தானியாவை தளமாக கொண்ட மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பு இராணுவ இலக்குகள் மீது நூறிற்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களில் ஆயுத உற்பத்தி தொடர்பான ஆய்வு மையம் ஒன்றும் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தென்கொரிய ஜனாதிபதி யுன் சுக் யோலுக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதித்துள்ளனர். ஒரு வாரத்திற்கு முன்னர் ஜனாதிபதியினால் திடீரென ராணுவ சட்டம் அமுல்படுத்தப்பட்டமை தொடர்பிலான விசாரணைகளை விரிவுபடுத்துவதற்கு புலனாய்வாளர்கள் தீர்மானித்துள்ளமையினால் குறித்த பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தென்கொரிய போலீசார் மற்றும் நீதி அமைச்சின் ஊழல் விசாரணை அதிகாரிகளினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைய இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த நாட்டு தலைநகர் சென் சால்வடாருக்கு நூற்று ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலோர பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து தசம் ஆறு அலகுகளாக பதிவானது. பதினைந்து தசம் நான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகள் குலுங்கினாலும் உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புவித்தகடுகள் ஒன்றுடன் ஒன்று உராயும் நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படும் பகுதியில் எல் சல்வடார் அமைந்துள்ளதால் அங்கு நிலநடுக்க அபாயம் மிகவும் அதிகமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
ஆஸ்திரேலிய கிரிக்கெட் சபையின் புதிய தலைமை நிர்வாக அதிகாரியாக டாட் கிரீன்பர்க் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆஸ்திரேலிய கிரிக்கெட் சபையின் தற்போதைய தலைமை நிர்வாக அதிகாரியான நிக் ஹாக்லியின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்துடன் நிறைவடைய உள்ளது. இதனையொட்டி புதிய தலைமை நிர்வாகியை தேர்ந்தெடுக்கும் முயற்சியில் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் சபை இறங்கியுள்ளது. இந்நிலையில் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் சபையின் புதிய தலைமை நிர்வாக அதிகாரியாக டாட் கிரீன்பர்க் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நிக் ஹாக்லியின் பதவிக்காலம் முடிவடைந்தவுடன் இவர் பொறுப்பேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.